எப்படி இருக்கீங்க? உங்களில் சில பேருக்கு நான் ஒரு சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டில் என் ஃபேமிலியோடு இருக்கேன்னு தெரியும். என் குடும்பத்தில் 4 பேர் இருக்கோம். அதனால் வீட்டில் ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து யூஸ் பண்ணியிருப்பேன். வீடு குப்பையாக இல்லாமல் பார்க்க அழகாக இருக்கணும் இல்லைங்களா? வீட்டில் ஏற்கனவே இருந்த சின்ன ஷூராக்கில் எங்கள் எல்லாரோட செருப்பையும் வைக்க இடம் இல்லை. அதனால் புது ஷூராக் ஆர்டர் பண்ணியிருந்தோம். டெலிவரி டேட்டுக்கு முன்னாடி பழைய ஷூராக்கை அப்புறப்படுத்தி புது ஷூராக்குக்கு இடம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதை செய்யும்போது எனக்கு வழக்கம் போல் வாழ்க்கை பற்றின எண்ணம் ஓட ஆரம்பிச்சுது. வாழ்க்கையில் இதை தவற விடுறோன்னு எனக்கு தோணுச்சு. நமக்கு சின்ன குழந்தையில இருந்து கிடைச்ச எல்லா அனுபவங்களும் நம்மளுடைய ஆழ் மனதில் ஞாபகங்களாக பதிவாகி இருக்கும். சில ஞாபகங்கள் எப்பயும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் சில ஞாபகங்கள் நமக்கு தீராத வலியையும் சோகத்தையும் கொடுக்கும். நாம் வளர வளர நம்மளுடைய அனுபவங்களும் அதிகமாகுது. அதனால நம்மளுடைய ஞாபகங்களும் அதிகமாகுது. புது புது ஞாபகங்கள் வர வர பழைய ஞாபகங்கள் சிலதை அப்புறப்படுத்தினாதானே மனது தெளிவாக இருக்கும். ஒன்று மேலே ஒன்று சேர்த்துக்கிட்டே போனால் நம்ம மனசும் குப்பை கூலமாக ஆயிடும். நம்மளை சந்தோஷப்படுத்துகிற ஞாபகங்களை சேர்த்து வச்சுக்கணும். நம்மளை கஷ்டப்படுத்துகிற ஞாபகங்களை ஏன் சேர்த்து வைக்கணும்? இடம் குறைவாக இருக்குது. அடுத்த தடவை உங்களை பார்க்குற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. எதிர்காலம் நல்லதாகவே அமையும். நிகழ்காலத்திற்கு நன்றியுடன் divine contracts.